ராமநாதபுரத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்களின் தொகுப்பை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் வழங்கி தொடங்கி வைத்தார். இந்நிலையில் இந்த மாவட்டத்தில் நான்கு லட்சத்து நூற்று எண்பத்தி மூன்று குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறுகின்றனர். ராமநாதபுரத்தில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் மூலம் பொங்கல் பண்டிகைக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி ராமநாதபுரத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் கலந்து கொண்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீள கரும்பு ஆகியவை அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பினை அனைவருக்கும் வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் எழுநூற்று எழுபத்தைந்து நியாய விலை கடைகள் மூலம் மூன்று லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி மூன்று குடும்ப அட்டைதாரர்களும் மற்றும் மண்டபம் இலங்கை தமிழர் அகதி முகாமில் உள்ள நானூற்றி ஐம்பது குடும்ப அட்டைதாரர்களும் சேர்த்து மொத்தம் நான்கு லட்சத்து நூற்றி எண்பத்தி மூன்று குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் ஆர் கே கார்மேகம், துணைத் தலைவர் டி ஆர் பிரவீன் தங்கம், கூட்டுறவு சங்க இணை பதிவாளர் ஜீனு, மத்திய கூட்டுறவு வங்கி மேலாண் இயக்குநர் முரளிகிருஷ்ணன், மாவட்ட வழங்கல் அலுவலர் இளங்கோவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அம்மா, கொஞ்சம் எங்கிட்டு திரும்பிங்க, எங்கிட்டு திரும்பிங்க, எங்கிட்டு திரும்பிங்க.
கீழே வாங்க. கீழே வாங்க.
ஓகே.